நடுவனப்பள்ளி ஊராட்சியில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக சிறப்பாக தூய்மை பணிகளில் ஈடுபட்ட தூய்மை காவலர்களின் பணியை பாராட்டி ஊராட்சி மன்ற தலைவர் நினைவு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். தமிழகம் முழுவதும் ஊராட்சி மன்ற தலைவர்களின் பணி டிசம்பர் மாதத்துடன் முடிவடையும் இந்த நிலையில் இருப்பதால் கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி ஒன்றியத்திற்கு உட்பட்ட நடுவனப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவராக கடந்த ஐந்தாண்டு காலமாக திருமதி வளர்மதி குணசேகரன் செயல்பட்டு வருகிறார். இவரது ஊராட்சியில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தூய்மை பணிகளில் ஈடுபட்டு வரும் கிராமங்களை தூய்மையாக வைத்திருந்த தூய்மை காவலர்களின் தியாகத்தினை பாராட்டும் விதமாக ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி வளர்மதி குணசேகரன் தூய்மை காவலர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கியதோடு வேஷ்டி, சேலை, சீருடை, போர்வை என பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி பாராட்டினார். இதனைத் தொடர்ந்து தூய்மை காவலர்கள் கடந்த ஐந்தாண்டு காலமாக தங்களுக்கு எந்த ஒரு இடையூறுகள் இன்றியும் முறையான ஊதியம், கொரோனா காலகட்டத்திலும் தங்களின் வாழ்வாதாரத்திற்கு தேவையான உதவிகள் செய்த நடுவனப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி வளர்மதி குணசேகரன் உள்ளிட்ட ஊராட்சி பணியாளர்கள் அனைவருக்கும் தூய்மை காவலர்கள் தங்களது நன்றியினையும் தெரிவித்ததோடு மேலும் இப்பணிகளில் சிறப்பாக செயல்பட்டு தமிழகத்தில் சிறந்த ஊராட்சியாக செயல்பட தூய்மை பணி பணிகள் சிறப்பாக செயல்பட வேண்டும் எனவும் என்றும் தூய்மை காவலர்கள் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.